இந்த இயரோட பெஸ்ட் படம்.
ஆக்டர் விக்ரம் பிரபு கேரியர்ல மிகச்சிறந்த படம், நல்லா பண்ணியிருக்காரு.
ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆஹ் எல்லாரும் நல்லா பண்ணியிருக்காங்க, பயங்கரமா பண்ணியிருக்காங்க. தியேட்டர்ல பார்க்கக்கூடிய படம். ஆஹ் விக்ரம் பிரபுவோட வேற இது தானாக்காரன் அடுத்து இந்த மாதிரி ஒரு இது ஆல் the characters சூப்பரா பண்ணியிருக்காங்க.
நம்ம மனதை எல்லாமே சிறை பிடிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம்.
மிகச்சிறந்த படம் சார். ஆக்டர் விக்ரம் பிரபு கேரியர்ல மிகச்சிறந்த படம், நல்லா பண்ணியிருக்காரு.
வெரி நைஸ் மூவி. ஃபேமிலியோட எல்லாரும் போய் பார்க்கணும், கட்டாயம் போய் பார்க்கணும். ரொம்ப நல்ல மூவி.
அந்த ரெண்டு பேர் அக்ஷய் வந்து நியூ ஃபேஸ்னே தெரியல, அவ்வளவு அழகா பண்ணியிருக்காரு. So very nice movie, please watch.
ஏங்க விக்ரம் பிரபு வாங்க அப்படிதான் நினைக்கணும். ஏன்னா வந்து சத்தியமா சொல்றேன், சினிமாக்கு எல்லாமே ஓகே. ஐயோ விக்ரம் பிரபு சார் போலீஸா இருக்காரு, மனிதாபத்தோட நடந்துக்கிறாரு, எல்லாம் ஓகே. ஆனா ரியல் லைஃப்ல எல்லாரும் இந்த மாதிரி இருந்தாங்கன்னா கண்டிப்பா நம்ம இந்தியா வேற மாதிரி இங்க இருக்குங்க. அந்த மாதிரி தான் சொல்லணும். ரொம்ப சிறை உண்மையா ரொம்ப படம் ரொம்ப ரசிக்க வச்சிட்டாங்க.
இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. ஒரு மாதிரி ட்விஸ்ட்லாம் பயங்கரமா இருந்துச்சு. எமோஷன்ஸ்லாம் ரொம்ப எமோஷனல் மூவி தான், நல்லா இருந்துச்சு.
ஆஹ் ரெண்டு நியூ ஃபேஸ்ன்னு சொன்னாங்க, புதுமுகம்னு சொல்ல முடியாது. ரெண்டு பேருமே ரொம்ப நல்லாவே நடிச்சிருந்தாங்க, வாழ்ந்திருந்தாங்கன்னே கூட சொல்லலாம். ஆஹ் கதை, திரைக்கதை எல்லாமே நல்லா இருந்தது. ஆஹ் அவர் தமிழ் சாருக்கு வாழ்த்துக்கள். நல்ல ஒரு ரைட்டிங்.
சுரேஷ் சார் சொல்லணும்.
டைரக்டர் சுரேஷ் சாரும் நல்லா இது பண்ணியிருந்தாரு.
விக்ரம் பிரபு சார் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க, ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. அண்ட் அக்யூஸ்டா நடிச்ச அந்த ரோலுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. புதுசா வந்த ரோல் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. இன்னும் கொஞ்சம் வைலன்ஸ் வந்து எனக்கு கொஞ்சம் இதுவா இருந்துச்சே தவிர மற்றபடி மூவி is overall good.
படம் எண்டு ஆரம்பிக்கும் போது நமக்கு ஒரு உணர்வு வரும் பாருங்க. கண்டிப்பா அது கிளைமேக்ஸ் வரைக்குமே நமக்கு வந்து கொஞ்சம் கூட மனம் செதறாம, அங்கங்க கவனங்கள் செதறாம சூப்பரா கொண்டு போயிருந்தாங்க. அந்த லவ் போர்ஷன்லாம் பாத்தீங்கன்னா ஐயோ என்னடா மனுஷன் அவன் புது புதுசு மாதிரியே தெரியல, இருந்தாலும் புதுசுன்றாங்க. ஆனா சூப்பரா பண்ணியிருக்காங்க. அந்த ஹீரோயினியோட ரொம்ப அந்த லவ் எல்லாமே சூப்பரா பண்ணியிருக்காங்க. எல்லாமே இன்ட்ரோ பிளாக்லாம் சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை.
ஒவ்வொரு காட்சிகளும் அடுத்தது என்ன என்ன அப்படின்னு சொல்றது. ஆபாச காட்சிகள் இல்லை, வன்முறை கலாச்சாரங்கள் இல்லை, மத நல்லிணக்கத்தை முக்கியமா இந்த படத்துல இப்ப இருக்கிற சூழ்நிலையில மது நல்லிணக்கத்தை வற்புறுத்துறாங்க.
வெற்றிமாறன் சார் உங்களுடைய பற்றையிலிருந்து வந்திருக்காங்க, நல்லா தீட்டி இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். மியூசிக் ரொம்ப நல்லா இருந்தது சார். யுவன் வாய்ஸ் அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. விக்ரம் பிரபு சார் ரொம்ப செட்டில்டாக இருந்தார்.
அருமையா பண்ணியிருந்தாரு.
அதில் போய் அப்படியே வாழ்ந்துட்டாருன்னே சொல்லலாம். டானாக்காரன்ல பார்த்ததை விட இதில் ரொம்ப நல்லா இருந்தது. படம் ரொம்ப அருமை- அருமையா இருக்கு சார். எமோஷனலாக நல்லா கனெக்ட் ஆயிருக்கு. ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம், எல்லாருமே வந்து பார்க்கலாம். லவ் எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு சார். வாழ்த்துக்கள்.
மிக அருமையாக இருக்கிறது. அடுத்த காட்சி என்ன அப்படின்னு இருக்கு. தேவையில்லாத பாட்டுகள், தேவையில்லாத காட்சிகள் அதெல்லாம் இல்லாத ரொம்ப நல்லா இருக்கு.
ஃபைட்டிங் நல்லா இருக்கு சார். விக்ரம் பிரபு கெட்டப் நல்லா இருக்கு. அதே போல அந்த போலீஸ் துறையில அந்த எஸ்காட்டு, அந்த கைதிகளை எப்படி எடுத்துன்னு போவாங்க, அந்த காட்சிகள் நம்மளுக்கு தெரியாது. இந்த திரைப்படத்து மூலியமா ஒரு அக்யூஸ்ட் எப்படி எடுத்துன்னு போவாங்க, கோர்ட்ல எப்படி ஆஜர்படுத்துவாங்க, அவங்களுக்குள்ள குறைபாடுகள் என்ன, அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. மிகச்சிறந்த படம் சார்.
போலீஸா நடிச்ச மத்த ரெண்டு கேரக்டர் ரோல் அவங்களுமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அந்த பாண்டிங்கிற கேரக்டர் ரோல் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. மியூசிக் சாங்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. ஆரம்பத்துல இருந்தே ஒரு இதுவாவே கொண்டு போயிருந்தாங்க ட்விஸ்டா. அந்த அக்யூஸ்ட் வந்து தப்பிச்சு போற மாதிரி அண்ட் அவங்க எதுக்காக தப்பிச்சு போறாங்க அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் அந்த police character Vikram Prabhu sir பண்ணது வந்து அவங்க ஒரு அக்யூஸ்ட் அக்யூஸ்டா பார்க்காம அவங்களோட என்ன ஆஹ், என்ன இமோஷனுங்கிறது அவங்க கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ரொம்ப அழகா அவங்க கா- கொண்டு காமிச்சிருக்காங்க.
போலீஸ்காரங்கள நல்லவங்களும் இருக்காங்க, அவங்க மனசுல ஈரமும் இருக்கு அப்படின்றத கொண்டு வரதான் அந்த படம். போலீஸ்காரங்கன்னா கெட்டவங்க கிடையாது, அவங்களாம் ரகடு கிடையாது, அவங்க கூடயும் நல்ல மனசு இருக்கு, ஹெல்ப் பண்றாங்க அப்படின்றது அந்த படம். ரொம்ப நல்லா இருந்தது. ஃபேமிலி ஆடியன்ஸா வந்து பார்க்கலாம். நல்ல கண்டென்ட் மூவி, இந்த இயரோட நல்ல கண்டென்ட் மூவினே கூட சொல்லலாம்.
பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். என்ன நடக்கும் அப்படின்னு நீங்க சீட் எட்ஜ்ல இதை பார்த்துட்டே இருப்பீங்க. இன்டர்மிஷன் இன்டர்வெல்லாம் சூப்பரா இருந்துச்சு. ஆஹ் எல்லாமே எல்லாரும் நல்லா பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு அப்படியே அழுவீங்க படத்துல, அந்த மாதிரி தான் இருக்கும்.
நானும் சிறைக்கு தான் போலான்னு மாதிரி இருக்கிறேன். அது மாதிரி ரொம்ப ரசிக்க வச்சிட்டாங்க உணர்வுபூர்வமா. நானே ஒரு ரெண்டு மூணு இடத்துல கண் கலங்கிட்டேன். என்னடா ஒரு கைதிக்குள்ளேயே ஒரு வழி இருக்கு. அதை வந்து ஒரு சில போலீஸ்காரெல்லாம் பாத்தீங்கன்னா இப்படி ரஃப் அண்ட் டப்பாவே இருப்பானுங்க. எப்ப பார்த்தாலும் ரஃப் அண்ட் டப்பாவே இருப்பான். வீட்டுல போனா பொண்டாட்டிட்டு அப்படிதான் இருப்பான், அம்மா கிட்ட எல்லாத்தையும். ஆனா பாத்தீங்கன்னா வெளியில வேற ஒருத்தர் பேசும்போது மனம் விட்டு பேசுவோம். அந்த மாதிரி வந்து அதெல்லாம் இல்லாம போலீஸ்காரங்களாம் கண்டிப்பா ரியல் லைஃப்ல இந்த மாதிரி இருந்தாங்கன்னா கண்டிப்பா நம்ம இந்தியா வேற எங்கேயோ போயிரும் போயிரும். சூப்பர்.
ஆமா, இதெல்லாம் கோடிக்கணக்கில் செலவு பண்ணாத மிக நேர்த்தியா குறைவா செலவு பண்ணி விக்ரம் பிரபு மட்டும் தான் தெரிஞ்ச ஹீரோவா இருக்கார். மற்றவங்க எல்லாமே புதுமுகமா இருக்காங்க. காட்சி அமைப்பு நல்லா இருக்கு, தேவையில்லாத சீன்கள்லாம் இல்லை, நல்லா இருக்கு. அந்த இடைவேளை காட்சியில நான் நினைச்சேன்னா யூஸ்வலா அந்த கைதி தப்பி போயிடுறாரு, போன உடனே அவர் வந்து விக்ரம் பிரபு தேடுவாங்க, சண்டை காட்சிகள்லாம் இருக்கும்னு நினைச்சேன். அது இல்லாத ஒரு நல்ல காதல் காவியமா தந்திருக்காங்க.
So I enjoyed. I hope everyone would enjoy. இந்த இயரோட பெஸ்ட் படம். நல்லா நல்லா இருக்கு ஓவரால். அதான் ஓவராலே ரொம்ப சிறப்பா பண்ணியிருக்காங்க. எல்லா கேரக்டர் ரோலுமே ரொம்ப சிறப்பா ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. ஆஹ் மொத்த டீமுக்குமே kudos. Everyone did very well job. எனக்கு பிடிச்சிருந்தது.
என்னடா எங்கெங்கேயோ கொண்டு போய் கடைசியில் இன்டர்வல் இந்த மாதிரி தானே இருக்கும்னு நினைச்சேன். அதை மீறி ஒரு படி மேல போய் ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காங்க. அது சத்தியமா கிளைமேக்ஸ் எல்லாம் வேற மாதிரி பண்ணிட்டாங்க. ஆஹ் சிறை உண்மையிலே வந்து இந்த வருஷத்துல இரநூத்தி ஐம்பது படம் கிட்ட வந்திருக்குன்றாங்க. ஆனா சத்தியமா சொல்ல அந்த இரநூத்தி ஐம்பது படத்துலயே கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இடத்துல இந்த படம் நிற்கும். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரா நுணுக்கமா என்ன தேவையோ பிஜிஎம்மும் சரி எல்லாமே அச்சு தும்சம் பண்ணிட்டாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. எல்லாரும் ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம் அந்த படம்.